உலகம் முழுவதும் உள்ள சன்லைட் தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக பார்த்து அதை பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். எடிமா என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. எடிமா என்று சொல்லுகின்ற பொழுது உடலிலே திசுக்களிலே நீரேற்றம் என்று பொருளாகும். இதற்கு காரணமாக நமக்கு கழிவுகள் வெளியாகாத ஒரு நிலை, ஈரல் கெட்டுப்போன நிலை, சிறுநீரகம் பழுதுபட்ட நிலை, இதய ஓட்டம் குறைவுபட்ட நிலை, இப்படிப்பட்ட நிலையிலே இந்த எடிமா என்று சொல்லக்கூடிய கை கால்களிலே நீர் தேங்கி வீக்கத்தை தரக்கூடியதாகவும் மூச்சு முட்டலை தரக்கூடியதாகவும் விளங்குகிறது. இந்த எடிமா என்று சொல்லுகின்ற நிலையிலே நீரை வற்றச் செய்ய வேண்டிய ஒரு நிலை நமக்கு உண்டாகிறது. அதற்கு ஒரு டயூரிட்டிக் என்று சொல்லக்கூடிய மருந்துகளை ஆங்கில மருத்துவம் பரிந்துரை செய்கிறது. நம்முடைய மூலிகை மருத்துவத்திலே டயூரிட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை தனியா, த கொரியாண்டர் சீட்ஸ் பெற்றிருக்கிறது. அன்றாடம் ஒரு தேக்கரண்டி தனியா எடுத்து அதை பொடியாக்கி நீரில் இட்டு காய்ச்சி சிறிது பனக்கற்கண்டு சேர்த்து காலை ஒரு முறை மாலை ஒரு முறை என்று அந்தி சந்தி இருவேளை பருகி வருகின்ற நிலையிலே இது ஒரு நல்ல டயூரிட்டிக்காக செயல்பட்டு சிறுநீரை வெளித்தள்ளி வீக்கத்தை வற்றச் செய்யக்கூடிய தன்மையுடையதாக இந்த தனியா விளங்குகிறது. உடலுக்கு உஷ்ணத்தை குறைத்து குளிர்ச்சியை தரக்கூடியதாகவும் நல்ல சத்தூட்டமான ஒரு பொருளாகவும் தனியா விளங்குகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ஆர்த்ரிட்டிஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது மூட்டு வலி, எலும்புகளுடைய பொருத்துகளிலே வலி ஏற்படுகின்ற ஒன்று. அது ரொமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ், ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸ் என்றெல்லாம் சொல்லக்கூடிய வகையிலே விளங்குகிறது. எந்த வகையாக இருந்தாலும் மூட்டுகளிலே வலி ஏற்படுவது என்பது இயற்கை. இந்த ஆர்த்ரிட்டிஸ் என்கின்ற நோய்க்கு இஞ்சி, ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஜிஞ்சர். இஞ்சி ஒரு அற்புதமான மருந்தாகி வீக்கத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாக, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே வலியை தணிக்கக்கூடிய ஒன்றாக, குருதி ஓட்டத்தை த பிளட் த்ரோ என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், குருதி ஓட்டத்தை சரி செய்யக்கூடிய ஒன்றாக இஞ்சி விளங்குகிறது. இந்த இஞ்சியை இரு வேளை நாம் எவ்வகையிலேனும் பயன்படுத்துகின்ற நிலையிலே மூட்டுகளிலே இருக்கின்ற வீக்கத்தை கரைத்து குருதி ஓட்டத்தை சரி செய்து வலியை குறைக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. பொதுவாக இஞ்சியையோ சுக்கையோ மேலே பற்றாக போடுவதனாலே கூட மூட்டு வலிகள் குறையும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, லூஃபா அக்குட்டாங்குலா, லூஃபா அக்குட்டாங்குலா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ரிஜிட் கார்டு என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, ரிப்டு கார்டு என்று கூட ஆங்கில பெயரை இது பெற்றிருக்கிறது. பீர்க்கங்காய் என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இது ஒரு அற்புதமான பீட்டா கெரோட்டின் என்று சொல்லக்கூடிய விட்டமின் ஏ சத்துவத்தை பெற்றிருப்பதனாலே ஒரு இம்யூனோ மாடுலேட்டர் என்கின்ற வகையிலே நோய் எதிர்ப்பு சத்துவத்தை நமக்கு தருவதாக விளங்குகிறது. இதிலே செல்லுலோஸ் என்று சொல்லக்கூடிய பொருள் அதிகமாக இருப்பதனாலே த கான்ஸ்டிபேஷன் என்று சொல்லக்கூடிய மலச்சிக்கலை போக்குகிறது. செல்லுலோஸ் மட்டும் அல்லாமல் இதில் இருக்கின்ற நார் சத்துவம், குறிப்பாக பீர்க்கங்காயை தோல் சீவி விட்டு பயன்படுத்துவர். ஆனால் தோலோடு பயன்படுத்துவதனாலே இதனுடைய மருத்துவ குணங்கள் அதிகமாகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. இந்த தோலிலே அதிகமான சத்துக்கள் இருப்பதினாலே இது கண்களுக்கு நல்ல கூர்மையான பார்வையை தருவது மட்டுமல்லாமல் கல்லீரலுக்கு பலம் தரக்கூடியதாக, ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே நச்சுக்களை வெளித்தள்ளி நோய் வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக, மருந்துகளுடைய வேகத்தை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக, மதுவனுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய ஒன்றாக இதனுடைய சாறு விளங்குகிறது. இதனுடைய சாறு அன்றாடம் சில நாட்கள் காலையிலே அரை டம்ளர் அளவுக்கு பருகி வருகின்ற நிலையிலே இம்யூனோ மாடுலேட்டர் என்கின்ற வகையிலே நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தந்து பருவகால நோய்களிலே இருந்து நம்மை காக்கின்ற ஒரு அற்புதமான பிரிவென்டிவ் மெடிசன், தடுப்பு மருந்தாக நமக்கு பயன் தருகிறது. அதோடு கூட இது சுவையானது கூட, எளிதாக செரிமானம் ஆகக்கூடியதுமாக இது திகழ்கிறது. இதனுடைய சாற்றை மேலே தடவுவதனாலே வண்டுக்கடி, பூரான்கடி போன்ற விஷக்கடிகளை போக்கக்கூடியதாக இந்த பீர்க்கங்காய் சாறும் சரி, அதனுடைய இலை சாறும் சரி ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே விஷமுறிப்பாக பயன் தருகிறது. இந்த பீர்க்கங்காய் எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு பீர்க்கங்கொடியோட பாகங்களை மருந்தா எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பீர்க்கன் இலையை நம்ம எதற்காக மருந்தா யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த பீர்க்கன் இலை, பீர்க்கன் கொடியில இருக்கக்கூடிய இலையை நம்ம தணல்ல காமிச்சு வெதுப்பி அதை சாறு எடுத்து அந்த சாறு 20 ml அளவுக்கு தினம் குடிச்சிட்டு வரும்பொழுது நீரிழிவு நோய் கட்டுப்படும். சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடிய ப்ராப்ளம் இதில் சரியாகும். அதே போல இந்த இலைகளை நம்ம அரைச்சிட்டு அழுகிய புண்களுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்றதுக்காக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது புண்கள் சீக்கிரமா ஆறிட்டு வரும். அதே போல கண் நோய் இருந்ததுன்னா இந்த இலைகளை எடுத்து நீர்ல இட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த நீரை வடிகட்டிட்டு ஆற வச்சு அந்த நீரை கொண்டு நம்ம கண்களை கழுவிட்டு வரும்பொழுது கண் நோய் சரியாகும். அடுத்து நம்ம பீர்க்கங்காயை பயன்படுத்தி சிறுநீர் தாரை எரிச்சல், சிறுநீர் சுருக்கு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பீர்க்கங்காய், சின்ன வெங்காயம், பனங்கற்கண்டு, மிளகு, சீரகம். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம பொடியா நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காயம் நம்ம லேசா தோல் சீவிட்டு நறுக்கி வச்சிருக்கோம். இந்த பீர்க்கங்காயில இருக்கக்கூடிய இந்த கரடான ரிட்ஜஸ் மட்டும் நம்ம சீவிட்டு அந்த தோல் முடிஞ்ச வரைக்கும் அப்படியே ரீடைன் பண்ணிட்டு நம்ம சமைக்கிறது நல்லது. இந்த தோலில் அதிக அளவு ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால நமக்கு மலச்சிக்கல் வராம பார்த்து கொள்ள ஒரு மருந்தாகவும், அதே போல சர்க்கரை நோய் மற்றும் கொலஸ்ட்ரால் வராம தடுக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் இந்த தோல் இருக்கிறதுனால நம்ம தோலோட யூஸ் பண்றது நல்லது. பீர்க்கங்காயில பார்த்தோம்னா அதிக அளவு இரும்பு சத்து மற்றும் ஃபோலிக் ஆசிட் இருக்கிறதுனால பெண்களுக்கு அனிமியா வராம தடுக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் இருக்கும். அனிமியா இருக்கக்கூடிய பெண்கள், ரத்த சோகை இருக்கக்கூடிய பெண்கள் வாரம் இருமுறை பீர்க்கங்காய் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்கும். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சோர்வு மற்றும் முடி உதிர்வு கம்மியாகும். இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க இந்த பீர்க்கங்காயை இதோட சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காய் நம்ம மருந்துண்ணும் காலத்துல பத்தியத்திற்கு ஏற்ற உணவு, வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டுக்கும் சிறுநீரை பெருக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனாலையும் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய மருந்தா இருக்கிறதுனாலையும் நம்ம பனங்கற்கண்டு சேர்க்கிறோம். மிளகு நம்ம ஒரு 5-6 மிளகு எடுத்து தட்டி இதோட சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். நம்ம மிளகு சேர்க்கறதுனால சீதளம் பண்ணாம இருக்கும்.
நம்ம உடல்ல உபாதைகள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி மருந்தா எடுத்துக்கலாம். மற்ற நேரங்கள்ல நம்ம நார்மலா கூட்டு பொரியல் அப்படி ஏதாவது செஞ்சு சாப்பிடலாம். இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டிட்டு இந்த கஷாயத்தை 60 ml அளவுக்கு காலை மாலைன்னு இரு வேளையும் நம்ம தொடர்ந்து 3-5 நாட்கள் எடுத்துட்டு வரும்பொழுது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் ஆகும். சிறுநீரை பெருக்கக்கூடிய ஒரு டயூரெட்டிக்காக இது செயல்படும். அதே போல உடலை உரமாக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் இருக்கும். நம்ம பீர்க்கங்காய் சமைச்சிட்டு அந்த தோலை மட்டும் எடுத்து துவையலும் பண்ணலாம். மாதம் ஒரு முறை இரு முறையாவது நம்ம பீர்க்கங்காய் துவையல் எடுத்துட்டு வரும்பொழுது குடலில் தங்கியுள்ள பழைய மலத்தை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தா இருக்கும். குடலை சுத்தம் செய்யக்கூடிய மருந்தா இருக்கும். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். பீர்க்கங்காய், சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம் மற்றும் பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த மருந்தை காலை மாலைன்னு 60 ml அளவுக்கு தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது சிறுநீர் தாரை எரிச்சல் சரியாகும். சிறுநீர் தாரையில ஏற்படக்கூடிய தொற்றும் சரியாகும்.
அன்பான நேயர்களே, த ரிட்ஜ்டு கார்டு என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற பீர்க்கங்காய் ஒரு அற்புதமான உணவாகி உணவிலே மருந்தாகி பயன் தருகிறது. இந்த பீர்க்கங்காய் அன்றாடம் நாம் உணவிலே சில நாட்கள் எடுத்துக்கொள்வதனாலேயோ அல்லது வாரம் 2-3 முறை எடுத்துக்கொள்வதனாலேயோ த இம்யூனோ மாடுலேட்டர் என்கின்ற வகையிலே நோய் எதிர்ப்பு சத்துவத்தை நமக்கு தருவதாக விளங்குகிறது. அதற்கு முக்கிய காரணமாக விளங்குவது விட்டமின் ஏ என்கின்ற சத்துவமாகும். இந்த விட்டமின் ஏ என்கின்ற சத்துவம் கண்களுக்கு கூர்மையை தருகின்றது, விழி படலங்களுக்கு பலத்தை தருகின்றது என்பதை நாம் மறுத்தல் ஆகாது. இதில் இருக்கின்ற செல்லுலோஸ் என்கின்ற வேதிப்பொருள் மலச்சிக்கலை மறைத்து த பைல்ஸ் என்று சொல்லக்கூடிய மூலத்தை வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. ஒரு பிளட் பியூரிஃபையர் என்கின்ற வகையிலே குருதியை செம்மைப்படுத்துகின்ற ஒன்றாக, அதிகப்படுத்துகின்ற ஒன்றாக இந்த பீர்க்கங்காய் உணவாகி பயன் தருகிறது. கல்லீரல் மண்ணீரல் நோய்களுக்கு இது ஒரு முற்றுப்புள்ளி வைத்து கல்லீரலை பலப்படுத்துகின்ற ஒன்றாக திகழ்கிறது. எலும்புகளுக்கு பலம் தருகின்ற வகையிலே இதில் இருக்கின்ற கால்சியம் சத்துவம் நமக்கு பயன் தருகின்றது. இந்த கன்ஜங்டிவிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய கண்களிலே ஏதேனும் தொற்று ஏற்பட்டு கண்களிலே புளிச்சை ஏற்பட்டு இரவு நேரத்திலே இமைகள் ஒட்டி கொள்ளுவது போன்ற நிலையிலே இதனுடைய இலையை நாம் சாறாக எடுத்து அந்த சாற்றினாலே கண்களை கழுவி வருவதனாலே இரண்டொரு நாட்களிலே கண்களை பற்றிய தொற்றுக்களை இது விட்டு போகச் செய்யக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இதனுடைய இலை சாறு மேற்பற்றாக பயன்படுத்துகின்ற பொழுது அரிப்பு, தடிப்பு, நமைச்சல் இவற்றை போக்குகின்ற ஆன்டி ஹிஸ்டமின் என்ற மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. இதை அடிக்கடி உணவிலே சேர்த்து கொள்வதனாலே நாம் மருத்துவ செலவை நிச்சயமாக குறைக்க முடியும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, பீர்க்கங்காய் எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று நாம் செயல்முறையிலே பார்த்தோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.